கொண்டிருக்கின்றது. மேலும் ஸ்பெயின் நாட்டில்
வளமையான வெற்றிகளுடன் இவ்விடமும் சர்வதேச ரீதியாக எங்களுடைய ரோல்பால் சாம்பியன் போட்டியிலே
சூட்டி எமது மாவட்டத்திற்கும் எமது பாடசாலைக்கும் பேரை எடுத்து தருவதற்கு இந்த பிள்ளைகளின் ஊடாக இறைவன் எம் மாவட்டத்தை எமது பிள்ளைகளை ஆசீர்வதிக்கின்றார் என்பதை நாங்கள் காணுகின்றோம். இறைவனுக்கு நாங்கள் நன்றி சொல்லுகின்றோம். அவர் எம்மோடு கூட இருந்து எம்மை வழிபடுத்துவதற்காக எந்தவித ஆபத்துக்கள் எதுவுமே நேரிடாத வண்ணம் அவர் எம்மை கரம் பிடித்து வழிநடத்தும் தயவுக்காக நன்றி சொல்லுகின்றோம். நாங்கள் எந்த சமயமாக இருந்தாலும் கடவுளை நாங்கள் மறப்பதில்லை. அவனின்றி அணுவும் அசையாது என்று கூறுவதற்கு இணங்க அந்த வல்ல தேவன் எம்மோடு இருக்கின்றார் என்ற நம்பிக்கையோடு எமது செயற்பாடுகளை நாங்கள் முன்னெடுப்போம். ரீதியில் விளையாடி சாதனை படைத்த வீரர்களை அவர் சாதித்திருக்கின்றார். அவர் பெற்றோருமே ஆசீர்வதிக்கின்றார். அதை.
சாதனை நாயகர்களை கௌரவிக்கின்ற இந்த விழாவுக்கு எங்களுடைய அழைப்பின் பேரிலே வருகை தந்திருக்கின்ற எங்களுடைய மன்னார் மாவட்ட உதவி மாவட்ட செயலாளர் திரு இலுசன் பயசர் அவர்களையும், மன்னார் வலய கல்வி அலுவலகத்தின் சார்பாக வருகை தந்திருக்கின்ற உடற்கல்வி ஆசிரியர் ஆலோசகர் திரு ஜேக்கப் சார் அவர்களையும், மன்னார் மாவட்ட விளையாட்டு உத்தியோகஸ்தர் திரு பிரின்ஸ் லம்பர்ட் சார் அவர்களையும், மன்னார் மாவட்ட காணி பதிவாளர் திரு அன்பிட் பெரேரா அவர்களையும், மன்னார் மாவட்ட ரோல்போல் சங்க தலைவர் பொறியியலாளர் திரு விமலேஸ்வரன் சார் அவர்களையும், மன்னார் மாவட்ட ரோல்போல் சங்கத்தினுடைய செயலாளர் திரு கிறிஸ்டி அவர்களையும், மன்னார் மாவட்ட ரோல்போல் சங்க தலை ரோல்போல் சங்கத்தினுடைய பொருளாளர் திரு வின்சென்ட் சார் அவர்களையும் எமது பாடசாலை சமூகம் சார்பாக நாங்கள் இந்த இடத்திலே நாங்கள் அன்பாக வரவேற்றுக் கொள்கின்றோம். சாதனை நாயகருடைய பெற்றோர்களையும், இந்த விழாவுக்கு வருகை தந்திருக்கின்ற ஏனைய பிரமுகர்களையும், அத்தோடு இன்றைய நாளிலே இந்த நிகழ்வுகளை கண்டு களித்துக் கொண்டிருக்கின்ற எங்களுக்கு உற்சாகம் அளிக்கின்ற மன்னார் மாவட்டத்துடைய மக்களையும் போலீஸ் அதிகாரிகளையும் ஏனையோரையும் இந்த இடத்திலே நாங்கள் எங்களுடைய பாடசாலை சமூகம் சார்பாக அன்பாக வருக வருக என வரவேற்றுக் கொள்கின்றோம். சாதனைகளுக்கு பின்னாலும் கடின உழைப்பும் அர்ப்பணிப்பும் தெளிவான இலக்குகளும் இருக்கின்றது. அந்த வகையிலே தங்களை அர்ப்பணித்து கடின உழைப்பு செய்து இந்த நாளிலே ஒரு சாதனை நாயகர்களாக மிளிர்ந்து கொண்டிருக்கின்ற எங்களது பாடசாலையினுடைய அன்பு செல்வங்களையும் இந்த இடத்திலே நாங்கள் வருக வருக என வரவேற்று என்னுடைய வரவேற்புரையை நிறைவு செய்கின்றேன். நன்றி.
அதனைத் தொடர்ந்து அவர்களுக்கான பயிற்சியை அளித்து எமது ரோல்வோர்ட் சங்க தலைவர் பொறியியலாளர் எஸ் விமலேஸ்வரன் அவர்களை கௌரவிக்கின்ற நிகழ்வு. தொடர்ந்து ரோல்வோர்ட் சங்க செயலாளர் திரு எம் இ கிறிஸ்டி அவர்களை அதனைத் தொடர்ந்து வருகிற அதிதிகள் மாலை அணிவித்து, அதனைத் தொடர்ந்து மாணவர்களுடைய பெற்றோர்கள் மாலை அணிவித்து கௌரவிக்கின்ற அந்த அந்த வகையில் இம்முறையும் கென்யாவில் நடைபெற்ற first junior roll world cup போட்டியிலே பங்கு பற்றி செகண்ட் ரன்னர் அப்பாக இடங்களை பெற்று எமது
பாடசாலை அதிபர் அவர்களையும் வெற்றி மாணவர்களையும் அவர்களது பெற்றோர்கள், அழைக்கப்பட்ட விருந்தினர்கள், ஆசிரியர்கள், மாணவர்கள் அனைவருக்கும் இந்நேர வணக்கம். உண்மையிலேயே பழைய மாணவனாக இந்த வெற்றியில் பெருமிதம் அடையும் உரிமை எனக்கும் உண்டு என்ற இந்த வகையிலே இந்த இடத்திலே சர்வதேச ரீதியில் நமது பாடசாலை கால் பதித்து பல வெற்றிகளை கண்டிருக்கின்றது, தற்போதும் கண்டு கொண்டு வருகின்றது. அந்த வகையில் சர்வதேச ரீதியில் விளையாட்டு மற்றும் கணித போட்டிகளில் வெற்றி பெற்று இன்று சாதனை வீரர்களாக காணப்படும் இவ்வீரர்களை வாழ்த்துவதோடு அவர்களுக்கு உற்சாகம் அளித்து அவர்களை சர்வதேச ரீதி வரை அனுப்பி அவர்களை இன்று இந்த கௌரவிப்புக்காக முன்னிற்கும் அவர்களது பெற்றோர்கள் மற்றும் பயிற்சியாளர்கள், ஆசிரியர்கள் மற்றும் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்து என்னையும் இந்த கௌரவிப்பு நிகழ்வு.
வெற்றிகளை கௌரவிக்கின்ற நிகழ்வுகளை நாங்கள் சிறப்பாக அந்த மாணவர்களுக்கு வாய்ப்பிலே அந்த சந்தர்ப்பத்தை வழங்குவது மேலும் பல்வேறு வகைகளில் தொடர வேண்டும் என்று அந்த ஆணையருடைய நீண்டதொரு வரலாற்று பாரம்பரியத்தையுடைய ஒரு பாடசாலை அதனுடைய வெற்றிகளிலும் சாதனைகளிலும் தன்னை அடையாளப்படுத்த வேண்டியது அந்த பாடசாலையினுடைய ஒரு கடமையாக இருக்கின்றது. அந்த கடமையினை நமது புனித சவேரியார் ஆங்கில தேசிய பாடசாலை வெற்றிகள் என்பது அனைவருக்கும் உரியதுதான். அந்த வெற்றிகள் நிகழ்வுகள் தற்பொழுது அரங்கேற இருக்கின்றது. தங்களுடைய மன்னார் மாவட்டமே பெருமை கொள்கின்ற சாதனை வீரர்களை நாங்கள் கௌரவமான முறையில்
நமது கல்லூரியைச் சேர்ந்த கிறிஸ்டி லிலியன் அவர்கள் பெற்றுக் கொண்டுள்ளார். அவரை கௌரவிக்கின்ற அந்த நிகழ்வு தற்போது இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது.
எங்களுடைய பாடசாலை முதலிடம் நோக்கி அழைத்து செல்கிறார்கள்.